Thaiveedu, August 2023. செம்பனைத் தோட்டங்களில் புதைக்கப்பட்ட இந்தோனேசிய காடுகள். எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். இந்தோனேசியாவில் 10 லட்சத்திற்கும் அதிகமான கம்யூனிஸ்டுகள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டதற்கு இணையாக அங்கு காடுகளும் படுமோசமாக அழிக்கப்பட்டே வருகின்றன. 1960களில் இந்தோனேசியாவின் சனத்தொகையில் 7 பேரில் ஒருவர் கம்யூனிஸ்டாக இருந்தார். இந்தோனேசிய கம்யூனிஸ்ட் கட்சியில் 30 லட்சம் உறுப்பினர்கள் இருந்ததுடன் அக்கட்சியோடு விவசாயிகள் முன்னணியில் இருந்த 80 லட்சம் பேரும் இணைந்து இயங்கினர். ஆனால் கம்யூனிஸ்டுகளின் எழுச்சியைக் கண்டு அதிர்ந்த ஏகாதிபத்திய கும்பல் அவர்களை ஒழித்துக்கட்ட சதித்திட்டம் தீட்டியது. அதன்படி 1965-66 நெஞ்சை பதபதைக்கச் செய்யும் மிகப்பெரிய அரசியல் படுகொலையை இந்தோனேசியாவில் அரங்கேற்றியது. அதைப் போலவேதான் அங்கு கட்டுக்கடங்காமல் காடுகளும் அழிக்கப்பட்டு வருகின்றன. இந்தோனேசியாவில் கம்யூனிஸ்டுகள் கருவறுக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஏகாதிபத்தியத்தின் தலையாட்டி பொம்மைகள் அதிகார கதிரையில் அமர்த்தப்பட்டனர். இனி சொல்லவா வேண்டும் அங்கு அரங்கேறுகின்ற கூத்துக்களை பற்றி? லாபத்தை அள்ளி குவிக்கும் முதலாளிகளின் ஆட்டம் அந்த மண்ணிலே உக்கிரம் கண்டுவிட்டது. அதனால் பல ஆண்டுகளாகவே இந்தோனேசிய காடுகள் பாரிய அளவில் வேட்டையாடப்பட்டு வருகின்றன. சுமார் 17,000 தீவுகளை கொண்ட இந்தோனேசிய தீவுக்கூட்டம் உலகில் உள்ள பல்லுயிர் காடுகளின் தாயகமாகும். 1900இல் மொத்த காடு மொத்த நிலப்பரப்பில் 84% இருந்தது. 1950இல் தோட்டங்களை உருவாக்குவதும் சிறு தோட்டக்காரர்கள் மரப்பயிர்களை பயிரிடுவதும் குறைந்தளவிலேயே நடந்தேறின. அந்த நேரத்தில் காடுகளின் பரப்பளவு 145 மில்லியன் ஹெக்டேர் முதல்நிலை காடுகளாகவும் மேலும் 14 மில்லியன் ஹெக்டேர் இரண்டாம் நிலை மற்றும் அலையெழுச்சி காடுகளாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் காடுகள் உலகின் மூன்றாவது பெரிய வெப்பமண்டல காடுகளாக இருப்பதுடன் பூமியின் மிகப்பெரிய பல்லுயிர் வெப்பமண்டல பகுதிகளில் ஒன்றாகவும் உள்ளது. உலகில் இதுவரை அறியப்பட்ட தாவரங்கள், பாலூட்டிகள் மற்றும் பறவைகளில் 10% முதல் 15% வரை இந்தோனேசியாவில் உள்ளன. ஒரங்குட்டான்கள் முதல் சுமாத்ரா புலிகள், வியக்க வைக்கும் பறவை இனங்கள் வரை அழிந்து போகும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான அரிய இனங்கள் உட்பட இந்தோனேசியாவின் காடுகளில் மட்டுமே வாழ்கின்றன. பிரேசில் மற்றும் கொங்கோ ஜனநாயக குடியரசுக்கு அடுத்தபடியாக உயிரினங்களின் எண்ணிக்கையில் மூன்றாவது இடத்தில் இந்தோனேசியா உள்ளது. ஆனால் இவ்வாறு உலகின் உயிர்நாடியாக துடிக்கும் இக்காடுகள் மிக வேகமாக அழிக்கப்பட்டு வருகின்றமை வேதனைக்குரிய விடயமாகும். 1900ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் அடர்ந்த காடுகள் நிறைந்த நாடாக இருந்த இந்தோனேசியாவில் 1970களில் காடழிப்பு தீவிரமடைந்தது. அதாவது அந்த நாட்டில் கம்யூனிஸ்டுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட பின்னர் வன அழிப்பு தீவிரமடைந்தது.
1900ஆம் ஆண்டு மதிப்பீட்டின்படி 170 மில்லியன் ஹெக்டேராக இருந்த இந்தோனேசிய காடுகளின் பரப்பளவு 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் 100 மில்லியன் ஹெக்டேரை விட குறைந்தன. 2008இல் இந்தோனேசியாவில் வெப்பமண்டல மழைக்காடுகள் ஒரு தசாப்தத்தில் அழிக்கப்பட்டுவிடும் என்று 2008இல் இந்தோனேசியாவில் வெப்பமண்டல மழைக்காடுகள் ஒரு தசாப்தத்தில் அழிக்கப்பட்டுவிடும் என்றும் கூட மதிப்பிடப்பட்டது. இந்தோனேசியாவில் காடழிப்புக்கான முதன்மை காரணமாக விவசாயத்தின் விரிவாக்கம் இருக்கிறது. விவசாயம் பெரும்பாலும் பெரும் முதலாளிகளினதும் பல்தேசிய கம்பெனிகளினதும் கைகளில் இருப்பதால் லாபத்திற்கு மாத்திரமே முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியா உலகின் மிகப்பெரிய செம்பனை எண்ணெய் உற்பத்தி நாடாக விளங்குகிறது. அத்துடன் அத்தொழிற்துறை வேகமாக விரிவடைந்தும் வருகிறது. அதனால் செம்பனை தோட்டங்களின் விரிவாக்கத்தில் வனாந்தரங்களின் இருப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளன. அவை வெட்ட வெளியாக்கப்பட்டு வருகின்றன. தவிர பாதுகாக்கப்பட்ட பல பகுதிகளிலும் சட்டவிரோதமாக காட்டு மரங்களை வெட்டுதலும் கட்டுப்பாடுகள் அற்ற வெட்டுமரத் தொழிலிலும் காடழிப்பில் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்தோனேசியாவில் மரங்களை வெட்டும் செயற்பாடுகளில் 80% வரை சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. நிலக்கரி மற்றும் தங்கச் சுரங்கம் போன்ற சுரங்க நடவடிக்கைகள் காடுகளின் பெரும் பகுதிகள் அழிக்கப்படுவதற்கும் நீர்வழிகள் மாசுபடுவதற்கும் வழிவகுத்தன. 1970களின் முற்பகுதியில் இந்தோனேசியா இந்த மதிப்புமிக்க வளத்தை நாட்டின் மரப்பதப்படுத்தும் தொழில்களின் வளர்ச்சியுடன் அதன் பொருளாதார நலனுக்காக பயன்படுத்தியது. ஆனால் 1980களின் பிற்பகுதியிலிருந்து 2000ஆம் ஆண்டு வரை மரக்கூழ் மற்றும் காகித தொழில்களில் உற்பத்தி திறன் கிட்டத்தட்ட 700% அதிகரித்தது. இந்தோனேசியாவை உலகின் 9வது பெரிய மரக்கூழ் உற்பத்தி செய்யும் நாடாகவும் 11வது பெரிய காகித உற்பத்தி செய்யும் நாடாகவும் ஆக்கியது. இந்தோனேசியாவில் உள்ள காடுகளின் பெரும் பகுதி ஏசியா பல்ப் அண்ட் பேப்பர் போன்ற பெரிய பன்னாட்டு மரக்கூழ் நிறுவனங்களால் அழிக்கப்பட்டு தோட்டங்களாக மாற்றப்பட்டுள்ளன. 2001 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்தோனேசியாவில் காடுகளை அழிப்பதற்கான மிகப்பெரிய தூண்டுதலாக செம்பனை தோட்டங்கள் அமைந்தன. அதனால் நாடு தழுவிய ரீதியில் 23% காடுகள் அழிக்கப்பட்டன. 2001 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்தோனேசியாவில் காடுகளை அழிப்பதற்கான மிகப்பெரிய தூண்டுதலாக செம்பனை தோட்டங்கள் அமைந்தன. அதனால் நாடு தழுவிய ரீதியில் 23% காடுகள் அழிக்கப்பட்டன. புல்வெளிகளை உருவாக்க 20% காடுகளும் சிறிய அளவிலான கலப்பு தோட்டங்களுக்கான அனுமதி 22% காடழிப்புக்கும் காரணமாகின. வெட்டுமரத் தொழில், சாலைகளை அமைத்தல் போன்ற காரணங்களுக்காக ஏறக்குறைய 10% காடுகள் வெட்டவெளியாக்கப்பட்டன. ஏனைய எல்லா காரணங்களினாலும் சுரங்கம் மற்றும் மீன் வளர்ப்பதற்கான குளங்களை நிர்மாணித்தல் போன்றவை. ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் 5% காடுகள் அழிக்கப்பட்டன. இந்தோனேசியாவில் காடழிப்பு பாரியளவில் சுற்றுச்சூழலிலும் சமூகத்திலும் தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. சீனா மற்றும் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகின் மூன்றாவது பசுமை குடில் வாயுக்களை அதிகமாக வெளியிடும் நாடாக இந்தோனேசியா மாறியுள்ளது.
இந்தோனேசிய காடுகள் பெரும்பாலும் தோட்ட உரிமையாளர்களினாலும் விவசாயிகளினாலும் தீக்கிரையாக்கப்படுகின்றன. மனிதருடைய தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகளினால் இயற்கை சமநிலையில் மாற்றங்கள் ஏற்படுவதன் காரணமாகவும் காட்டுத்தீ ஏற்படுகின்றது. செயற்கையான காட்டுத்தீ 2008இல் 19,192 இருந்தது. இத்தீப்பொறி புள்ளிகளின் எண்ணிக்கை 2009இல் 32,416 உயர்ந்துள்ளதாக ஜனாதிபதி சுசிலோ பாங்பாங் யுதோயோனோவால் வெளியிடப்பட்ட 2009 மாநில சுற்றுச்சூழல் அறிக்கை வெளிப்படுத்தியது. இதற்கான காரணம் பலவீனமான சட்ட அமுலாக்கமும் உள்ளூர் அதிகாரிகளின் வன கண்காணிப்பு குறைபாடும் என்று சுற்றுச்சூழல் அமைச்சகம் குற்றம் சாட்டியது. முதலாளிகள் உட்பட பொதுமக்கள் தமது தொழில்களுக்காக நிலங்களை பெறுவதில் தீவிரம் காட்டி வருவதே செயற்கையான காட்டுத்தீ பரவலுக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது. சுமாத்ராவில் பல்லாயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் காடுகள் செம்பனை நிறுவனங்களுக்கு நிலங்களை பெற்றுக்கொள்ள இந்தோனேசிய மத்திய அரசு வழங்கிய சலுகைகளின் கீழ் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்தோனேசியா கலிமந்தானில் ஏற்பட்ட கட்டுப்பாடற்ற காட்டுத்தீ காரணமாக 1991 முதல் 2014 வரை தென்கிழக்காசியா முழுவதும் வளிமண்டல மாசு ஏற்பட்டது. 1997ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் இந்தோனேசியாவின் காட்டுத்தீ அண்டைய நாடுகளையும் பாதிக்கத் தொடங்கியது. அடர்ந்த புகைமூட்டம் மலேசியா, சிங்கப்பூர் வரை பரவியது. அதற்கான தீர்வினை மலேசிய பிரதமர் மகதீர் பின் முகமது தீவிரமாக தேடினார். அதன்படி மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தலைவரின் திட்டத்தின் அடிப்படையில் ஆபரேஷன் ஆஷ் என்ற குறியீட்டு பெயரில் மலேசிய தீயணைப்பு வீரர்கள் குழுவை அவர் இந்தோனேசியாவுக்கு அனுப்பினார். மலேசியாவின் பொருளாதாரத்திலும் இப்புகை மண்டலம் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மலேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூடுபனி சேதத்தின் மதிப்பு 0.30% என மதிப்பிடப்பட்டுள்ளது. 1997ஆம் ஆண்டின் பிற்பகுதியிலும் 1998ஆம் ஆண்டின் முற்பகுதியிலும் புரூனே, தாய்லாந்து, வியட்நாம், பிலிப்பைன்ஸ் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளும் காட்டுத்தீயின் புகைமூட்டத்தை உணர்ந்தன. 1997-98 காலப்பகுதியில் இக்காட்டுத்தீ காரணமாக இறுதியாக சுமார் 8 மில்லியன் ஹெக்டேர் நிலம் எரிந்தது. லட்சக்கணக்கான மக்கள் வளி மாசுபாட்டால் பாதிக்கப்பட்டனர். இந்தோனேசியாவில் நில பயன்பாடுகளை மாற்றியமைத்ததால் இவ்வாறு காட்டுத்தீ ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. 1997இல் இந்தோனேசியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ வளிமண்டலத்திற்கு 0.81 தொடக்கம் 2.57 கிகாடோன், ஒரு கிகாடோன் என்பது 1 பில்லியன் டொன்னுக்கு சமன் வரையிலான கார்பனை வெளியிட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது புதைவடிவ எரிபொருட்களை எரிப்பதனால் ஆண்டுக்கு வெளியிடப்படும் 13 முதல் 40% கார்பனீரொட்சைட்டு வெளியேற்றத்திற்கு சமனாகும். 1990 மற்றும் 2000ற்கு இடையில் இந்தோனேசியாவில் 20% காடுகள் அழிக்கப்பட்டன. அதாவது 24 மில்லியன் ஹெக்டேர் அழிக்கப்பட்டன. மேலும் 2010ஆம் ஆண்டில் மொத்த நிலப்பரப்பில் 52% மட்டுமே 94 மில்லியன் ஹெக்டேர் காடுகளாக இருந்தது. 2010இல் புதிய வெட்டுமர ஒப்பந்தங்களுக்கு தடை விதிக்கப்பட்ட போதிலும் காடழிப்பு விகிதம் 2012இல் 8,40,000 ஹெக்டேராக தொடர்ந்து அதிகரித்து பிரேசிலில் காடழிப்பை விஞ்சியதாக இந்தோனேசியாவில் காடழிப்பு 2016இல் உச்சத்தை அடைந்தது. 2007 ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்ட அறிக்கை இந்தோனேசியாவில் 73% முதல் 88% வரையிலான மரக்குற்றிகள் சட்டவிரோதமாக மரங்கள் வெட்டப்பட்டதிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிடுகிறது. இந்தோனேசியாவின் காடுகளை செம்பனை தோட்டங்களாக மாற்றும் செயற்பாடுகளில் 81% சட்டவிரோதமானது என்று 2021ஆம் ஆண்டு ஆய்வு மதிப்பிட்டுள்ளது. உலகளவில் 2014 முதல் 2020 வரை காடழிப்பு அதிகரித்திருந்ததுடன் இந்தோனேசியாவிலும் அதே நிலையே காணப்பட்டது. இந்தோனேசியாவின் பொருளாதாரத்தில் செம்பனை எண்ணெய் உற்பத்தி பிரதான இடத்தில் உள்ளது. ஏனெனில் உலகின் செம்பனை எண்ணெயின் தேவையின் அரைவாசி பங்கினை இந்தோனேசியா பூர்த்தி செய்கிறது. 2016ஆம் ஆண்டில் இந்தோனேசியா 34.6 மில்லியன் மெட்ரிக் டன் செம்பனை எண்ணெயை உற்பத்தி செய்தது. அதில் 25.1 மில்லியன் மெட்ரிக் டன் எண்ணெயை ஏற்றுமதி செய்தது. இதன்போது 12 மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் செம்பனை தோட்டங்கள் விரிவடைந்தன. இவை பெரும்பாலும் தனியாருக்கு சொந்தமானவை. இந்தோனேசியா பயோடீசலை உற்பத்தி செய்வதில் பெரிதும் ஆர்வம் காட்டி வருகிறது. இந்தியாவும் சீனாவும் செம்பனை எண்ணெயின் முக்கிய இறக்குமதி நாடுகளாக விளங்குகின்றன. அதாவது உலக செம்பனை எண்ணெய் இறக்குமதியில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் அதிகமாகும். அதே போல ஐரோப்பிய நாடுகளும் செம்பனை எண்ணெயை அதிகளவில் இறக்குமதி செய்கின்றன. இந்தோனேசியாவில் 1966இல் 1,57,000 மெட்ரிக் டன்னாகவிருந்த செம்பனை எண்ணெய் உற்பத்தி தற்போது 41.5 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது. 2025இல் சர்வதேச மற்றும் உள்நாட்டு தேவைகளுக்காக 51 மில்லியன் மெட்ரிக் டன் செம்பனை எண்ணெயை தக்கவைக்க இந்தோனேசியா திட்டமிட்டுள்ளது. இந்தோனேசியாவின் ஏற்றுமதி வருமானமான 5.7 பில்லியன் டாலரில் 11% செம்பனை எண்ணெயின் மூலம் கிடைக்கிறது. 1985 மற்றும் 2014க்கு இடையில் இந்தோனேசியாவில் செம்பனை தோட்டங்களின் பரப்பளவு 6 லட்சம் ஹெக்டேரிலிருந்து 8.1 முதல் 11.5 மில்லியன் ஹெக்டேர் வரை விரிவடைந்துள்ளது. 2014ஆம் ஆண்டில் இந்தோனேசியா உலகின் மிகப்பெரிய காடழிப்பு விகிதத்தை கொண்டதாக அங்கீகரிக்கப்பட்டது. இது உலகின் மிகப்பெரிய கார்பன் உமிழ்ப்பு நாடுகளிலும் ஒன்றாகும். அதன் 85% கார்பன் காடழிப்பிலிருந்து மட்டுமே வருகிறது. இந்தோனேசியாவில் செம்பனை எண்ணெய் உற்பத்தியின் விளைவாக பல்வேறு உடல்நலம், சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பாதிப்புகள் ஏற்படுவதாக ரெயின்ஃபாரஸ்ட் ஆக்ஷன் நெட்வொர்க்கின் சமீபத்திய வெளியீடுகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. மிகப்பெரிய சாக்லேட் மற்றும் ஸ்நாக்ஸ் உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் செம்பனை எண்ணெயை பயன்படுத்துவதால் இந்த பிரச்சினை அதிகரிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது ஒவ்வொரு மெட்ரிக் டன் செம்பனை உற்பத்தி செய்யப்படும் போதும் 2.5 மெட்ரிக் டன் கழிவுநீர் அல்லது திரவ கழிவுகள் உருவாக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கழிவுநீர் நன்னீரில் கலப்பதுடன் நன்னீர் உயிரினங்களையும் வனவிலங்குகளையும் மனிதர்களையும் பாதிக்கிறது. பூச்சிக்கொல்லிகள், ரசாயன உரப்பாவனை சுற்றுச்சூழலை மேலும் மாசுபடுத்துகிறது. இந்தோனேசியாவின் பெரும்பாலான செம்பனை தோட்டங்கள் செங்குத்தான சரிவுகளில் உள்ளதால் ஆறுகள் மற்றும் துறைமுகங்களில் வண்டல் படிவுகள் ஏற்படுகின்றன. அங்கு ஏற்படும் மண்ணரிப்பின் காரணமாக சாலைகள், வீடுகள், உட்கட்டமைப்புகள் பல தொடர்ச்சியாக பாதிக்கப்படுகின்றன. இந்தோனேசியாவை பூர்வீகமாக கொண்ட பல உயிரினங்கள் செம்பனை தோட்ட தொழிலாலும் காடழிப்பினாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அழிவின் அச்சுறுத்தலையும் எதிர்கொண்டுள்ளன. அந்த உயிரினங்களின் வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றன. காடழிப்பானது உயிரினங்களின் இனப்பெருக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. போர்னியோ பிக்மி யானைகள், சுமத்ரா யானைகள், சுமத்ரா புலிகள், சுமாத்ரா காண்டாமிருகங்கள், மலேயன் சூரிய கரடி மற்றும் பல்வேறு ஒரங்குட்டான் இனங்களை இந்தோனேசியாவின் போர்னியோ மற்றும் சுமாத்ரா காடுகளில் மாத்திரமே காண முடியும். ஒரங்குட்டான் போன்ற உயிரினங்கள் மரங்களில் தங்கி வாழ்வன. செம்பனை தோட்டங்களை விரிவுபடுத்துவதற்காக காடுகளுக்கு தீ வைக்கப்படுவதனால் இந்த உயிரினங்கள் உயிருடன் எரித்து கொலை செய்யப்படுகின்றன. இந்த பகுதிகளில் தோல் தொழிலுக்காக ராச மலைப்பாம்புகள் மற்றும் இரத்த மலைப்பாம்புகள் அதிகமாக வேட்டையாடப்படுகின்றன. போர்னியோவில் செம்பனை தோட்ட மேம்பாட்டிற்காக காடுகளை அழிப்பதால் பழங்குடி மக்களும் உள்ளூர் சமூகங்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏனென்றால் அவர்கள் வாழும் பகுதிகள் வலுக்கட்டாயமாகவும் கைப்பற்றப்படுகின்றன. செம்பனை மரங்கள் அதிகளவு நிலத்தடி நீரினை உறிஞ்சுவதால் விவசாயமும் பாதிப்படைகின்றன. இலங்கையின் இவ்வாறான காரணங்களினால் செம்பனை பயிர்ச்செய்கைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் வாசிகளின் நிலங்களை அபகரிக்கும் போது பெரும் மோதலும் ஏற்படுகின்றன. 2010இல் இந்தோனேசியாவில் செம்பனை தோட்ட விவகாரத்துடன் தொடர்புடைய 630க்கும் மேற்பட்ட நிலத்தகராறுகள் பதிவாகியுள்ளன. அது மட்டுமல்லாது பெரும் முதலாளிகளின் செம்பனை தோட்டங்களில் வேலை செய்யும் தோட்ட தொழிலாளர்களும் பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். செம்பனை உற்பத்தி துறையை சார்ந்து ஏறக்குறைய 16 மில்லியன் வேலைகள் உள்ளன. அதனால் இத்தொழிலுக்கு பெருமளவிலான உழைப்பாளர்கள் தேவைப்படுகின்றனர். ஆனால் இந்த தொழிலாளர்களின் உரிமைகள் அங்கு மீறப்பட்டு வருகிறது. வேகமாக காடுகள் அழிக்கப்பட்டு செம்பனை தோட்டங்கள் விரிவுபடுத்தப்படுவதனால் சிறுவர்கள் கூட தொழிலாளர்களாக மாற்றப்பட்டுள்ளார்கள். தொழில் சட்ட திட்டங்களுக்கு அமைய முறையான வேலை நேரங்கள் கடைபிடிக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் உள்ளன. குறைந்தபட்ச ஊதியமே தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்றன. வடக்கு சுமாத்ரா மற்றும் கலிமந்தானில் உள்ள தோட்டங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதாது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஊதியம் வழங்குவதிலும் மோசடி இடம்பெறுகிறது. அது மட்டுமல்லாது செம்பனை தோட்டங்களில் பெண்கள் வயது பாரபட்சமின்றி பாலியல் வன்முறைகளுக்கும் ஆளாகின்றனர். இந்த தனியார் தோட்டங்களில் தொழிலாளர்கள் வழக்கமான சட்ட வரம்பை விட அதிக நேரம் வேலை செய்வதாகவும் பெரும்பாலும் ஒரு நாளைக்கு 10 தொடக்கம் 12 மணி நேரம் வேலை செய்வதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் சட்ட வரம்பு வாரத்திற்கு 40 மணி நேரம் ஆகும். அது மட்டுமல்லாது பிரேசில், சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தடை செய்யப்பட்ட பெரகுவாட் களைக்கொல்லி இந்தோனேசிய செம்பனை தோட்டங்களில் பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பல தோட்டங்களில் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதில்லை. வழங்கப்படுகின்ற தோட்டங்களிலும் காலாவதியான பின்பும் அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் உடனடியாக மாற்றப்படுவதில்லை. தொழிலாளர்கள் தாம் பயன்படுத்தும் ரசாயனங்களால் ஏற்படும் உடல்நல அபாயங்கள் குறித்து எந்த அறிவும் அல்லது தகவலும் இல்லாதவர்களாக இருக்கின்றனர். இந்தோனேசியாவில் செம்பனை எண்ணெய் உற்பத்தியை விரிவுபடுத்துவதற்கு எதிராக பழங்குடி சமூகங்கள், பிராந்திய சர்வதேச தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் இப்போராட்டங்களின் போது உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. தற்போது நில அபகரிப்பு மற்றும் காடழிப்பு ஆகியவற்றின் விகிதங்களை குறைப்பதில் சிறிய சட்ட முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் மேற்கண்டவாறான தொடர் போராட்டங்களே ஆகும். கலிமந்தான் பிராந்தியம் இந்தோனேசியாவின் இரண்டாவது பெரிய செம்பனை எண்ணெய் உற்பத்தி செய்யப்படும் பகுதியாகும். இங்கு அதிக அளவில் நில அபகரிப்பும் காடழிப்பும் இடம்பெற்று வருகிறது. 2001 மற்றும் 2012 இடையில் கலிமந்தானில் உள்ள செம்பனை தோட்டங்கள் 1 லட்சம் ஹெக்டேருக்கு குறைவாக இருந்து 3 லட்சம் ஹெக்டேராக அதிகரித்தது. அத்துடன் காடழிப்பு அங்கு வாழ்கின்ற பழங்குடி சமூகங்களின் வாழ்வாதாரத்தையும் அழித்துவிட்டது. 2008ஆம் ஆண்டில் இந்தோனேசியாவில் செம்பனை தொடர்பான 513 தீவிர மோதல்கள் பதிவு செய்யப்பட்டன. அவற்றில் 166 கலிமந்தானில் பதிவாகியுள்ளன. 2012இல் கலிமந்தானில் செம்பனை எண்ணெய் நிறுவனங்களுக்கும் மக்களுக்கும் இடையில் 439 மோதல்கள் பதிவு செய்யப்பட்டன. இந்த நிறுவனங்களால் வாடகைக்கு அமர்த்தப்பட்ட கூலி படையினரால் நடத்தப்பட்ட மனித உரிமை மீறல்களில் சித்திரவதை, கடத்தல் மற்றும் கொலைகள் போன்ற பல வழக்குகள் செம்பனை தோட்ட மோதலில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது இந்தோனேசியாவில் காடழிப்பு குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காடுகளின் பரப்பளவு பாரிய அளவில் குறைவடைந்துள்ளமையும் இதற்கு காரணமாகும். காடுகள் இருந்தால்தானே காடழிப்பு தொடரும். தவிர காடழிப்புக்கு எதிராக 130 நாடுகள் வழங்கிய உறுதிமொழிகளின் நிமித்தமும் இது ஓரளவிற்கு சாத்தியப்பட்டிருக்கிறது. அதாவது 8.40% காடழிப்பு குறைவடைந்துள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தோனேசிய அரசாங்கத்தின் புள்ளி விபரப்படி இந்தோனேசியா ஜூலை 2021 முதல் ஜூன் 2022 வரை 1,04,000 ஹெக்டேர் காடழிக்கப்பட்ட பகுதியை பதிவு செய்துள்ளது. அதற்கு முந்தைய ஆண்டில் காடழிப்பு 1,13,500 ஹெக்டேர்களாக இருந்தது. இருப்பினும் கொரோனா வைரஸ் நோய் பரவிய காலங்களில் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சரிவை தொடர்ந்து காடழிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன. இதன் பின்னணியில் அரசாங்கத்தின் அனுசரணை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காடழிப்பை தடுப்பதில் இந்தோனேசிய அரசாங்கத்தின் பங்கு பெரும்பாலும் விமர்சிக்கப்பட்டே வருகிறது. ஊழல் மோசடிகள் மலிந்து போயுள்ளமை இதற்கான காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூர் இந்தோனேசிய அதிகாரிகள் இலஞ்சத்தை பெற்றுக்கொண்டு சட்டவிரோதமாக மரங்களை வெட்டுவதற்கும் அனுமதி வழங்கியுள்ளனர். 2008ஆம் ஆண்டில் வெட்டுமர நிறுவனத்தின் உரிமையாளர் அடலின் லிஸ் சட்டவிரோதமாக மரம் வெட்டப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட போதிலும் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான அதிகாரத்தில் இருப்பவர்களின் தீய நடவடிக்கைகளால் இந்தோனேசிய காடுகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகின்றன. பொருளாதார ஆதாயத்திற்காக காடுகளை அழிப்பதென்பது உணவு சமைக்க மறுமலர்ச்சி ஓவியத்தை எரிப்பது போன்றது என்று இயற்கை ஆர்வலர் EO Wilson சொன்ன விடயம் இந்தோனேசியாவுக்கு மிகச் சரியாக பொருந்துகிறது. நன்றி.